இதே அண்ணா திமுக ஆட்சி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டை அம்மா ஈர்த்தாங்க. தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். பல ஒப்பந்தம் இன்றைக்கு செயல்பாட்டுக்கு வந்துடுது. தொழிற்சாலை இயங்குறது, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்குது. அதே வழியிலிருந்து அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் சென்னையில தொழில் முதலீட்டார் மாநாடு நாங்க நடத்தினோம். அதுல மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். இவர்கள் போல விளம்பரப்படுத்தல. இன்றைக்கு யாரெல்லாம் அந்த தொழில் முதலீட்டார் மாநாட்டில் கலந்து கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்களோ அவர்களெல்லாம் அவருடைய தங்களுடைய தொழிற்சாலை பணி துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்று பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சது. இது அண்ணா திமுக சாதனை. நாங்க கேட்பதெல்லாம் என்ன? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்களே, வெள்ளை அறிக்கை விடு. எந்தெந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது, எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்கிறாங்க, அந்த தொழிற்சாலையுடைய நிலை என்ன, எத்தனை தொழிற்சாலை இந்த ஆட்சியில முடிவு பெற்று பயன்பாட்டுக்கு வந்திருக்குது, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது, எதுவுமே கிடையாது. பொத்தாம் பொதுவா திரு ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் அறிக்கை விட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட மிகப்பெரிய முறைகேடு இன்றைக்கு மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி வரி முறைகேடு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எது? திமுக மேயர், திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கமே அந்த மதுரை மாநகராட்சியில முறைகேடு நடைபெற்றதா கண்டுபிடிச்சு இன்றைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. அந்த மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற ஐந்து மண்டல குழு தலைவர் ராஜினாமா பண்ணிருக்கிறாங்க. ரெண்டு நிலைக்குழு உறுப்பினர் ராஜினாமா பண்ணிருக்கிறாங்க. சில அதிகாரிகள் கைது பட்டு சிறையில் இருக்கிறாங்க. ஆக இந்த வரி வசூல் எதற்காக பண்றாங்க? வீட்டு வரி, கடை வரி, குடி வரி, குப்பை வரி, இதெல்லாம் வரி வசூல் பண்ணி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இதை வரி வசூல் பண்றாங்க. அந்த வரியில ஊழல் செய்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்னைக்கு இருநூறு கோடினா சாதாரணமா? அது மட்டும் மதுரையில ஆட்டுக்கு வரி, மாட்டுக்கு வரி, குதிரைக்கு வரி, பந்திக்கு கூட வரி போட்டாங்க. பன்னிக்கு போட்ட வரியில ஊழல் செய்கின்ற அரசாங்கம் தொடர வேண்டுமா? அதே போல இங்க இருக்கிற மாநகராட்சி ஏதாவது தூய்மை பணியை கண்டுக்கிறாங்களா? இல்ல. இல்லது முறையா மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செய்யப்படுதா? இல்ல. நான் வர்றேன் பார்க்கிறேன், பூரா இருட்டுக்குள்ளேயே வர்றோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு வீதி விளக்கெல்லாம் அணைத்துட்டா நினைக்கிறேன். வீதி விளக்கெல்லாம் இன்றைக்கு அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்றைக்கு இது வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் வருவதற்கு சிரமப்பட்டு இருக்கிறாங்க. இப்படி அவல ஆட்சி தொடர வேண்டுமா? அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்காத இடமே இல்லை. எது கிடைக்குதோ இல்லையோ கஞ்சா தாராளமா கிடைக்குது. கஞ்சாலால இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு இவ்வளவு கொடுமைகள் எல்லாம் நடைபெறுவதற்கு காரணம் இந்த போதை ஆசாமியால். சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, பாட்டியம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்லை. நிலை அப்படித்தான் இருக்குது. அதிமுக ஆட்சி இருக்கும்போது நம்முடைய தொலைக்காட்சியில தங்கம் என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் வரும். இப்ப கொலை நிலவரம் என்னன்னு தான் நம்ம தொலைக்காட்சியில பார்க்க வேண்டிய நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டு விட்டது. அதோட